SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குறள் அதிகாரம் அறுபதுல ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்துக்கான விளக்கம் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு அடுத்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்து திருக்குறளுக்கான வினா விடைகளும் பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை நீங்க பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அது பார்க்கும்போதுதான் இந்த திருக்குறளுக்கான பொருளுக்கும் அறிஞர் பொருள் இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எப்படி கேள்விகள் கேட்கப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த குறள்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. இந்த அஃது இல்லார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். இது வந்து இடம் பத்தல, அது டைப் பண்ணும்போது கீழே வந்துருச்சு. எப்பவுமே எழுதும் போது இந்த இடத்துல ஒரு ஐஃபோன் போட்டுதான் இந்த இடத்துல தான் எழுதணும் கீழே, ஓகேங்களா? அப்போ உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் அப்படின்னா என்ன? மன உற்சாகம், சந்தோஷத்துல மனசு சந்தோஷமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவராக மாட்டார். எப்பவுமே மனசு சந்தோஷமா இருக்கணும், ஊக்கமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவர்கிட்ட எல்லாமே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஊக்கம் அப்படிங்கிற விஷயம் இல்லை அப்படின்னா வேற எதுவுமே அவங்க கிட்ட இருக்காது அப்படிங்கிறதா வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பாத்தீங்கன்னா, உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதாவது இதுல உடைமை அப்படிங்கிறது செல்வம், நில்லாது நில்லாது அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நிலை இல்லாது, நீங்கி பிரிந்து. அதாவது உள்ள உடைமை உடைமை நில்லாது நீங்கிவிடும். நல்லா பாருங்க. இல்ல உள்ளம் அப்படிங்கறத நம்ம இங்க ஊக்கத்தையும் சொல்றோம். ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு சில வார்த்தைகள் வந்து பொருள் வேறுபடும். அந்த குறளுக்கு ஏத்த மாதிரி பொருள் மாறுபடும். ஊக்கம் தான் நிலையான செல்வம், மத்தவை எல்லாமே நிலைத்து நிற்காம அழிஞ்சிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நிற்காமல் அழிந்து விடும். உடைமைன்னு என்ன சொன்னோம் நம்ம? செல்வம். உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதாவது ஊக்கம் அப்படிங்கிறதா செல்வம், அந்த உடைமை அப்படிங்கிறதா செல்வம். அந்த உடைமை வந்து ஆஹ் பொருளுடைமை, அந்த இது இல்லை அப்படின்னா, அந்த ஊக்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து இல்லை அப்படின்னா அந்த செல்வம் அப்படிங்கிறது நீங்கிவிடும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உள்ளம் அப்படிங்கிறத ஊக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அடுத்தது இந்த குறளுக்கான அணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் சொல் பின்வரும் நிலையணி. இந்த குறளுக்கான அணி சொல் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? அடுத்த தேர்டு குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார். ஒரு வந்தம் கைத்துடையார். ஆக்கம் அப்படின்னா செல்வம். அதே மாதிரி இங்க நம்ம என்ன சொன்னோம்? உள்ளம் அப்படிங்கிறது ஊக்கம், உடைமை அப்படிங்கிறது செல்வம்னு சொன்னோம். இங்க ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம்னு சொல்றோம்.
ஆஹ் ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம். ஆக்கம்னா செல்வம், கைத்துடையார். இங்க பாருங்க, ஒரு வந்தம் கைத்துடையார். அப்ப கைத்துடையார் அப்படிங்கிறது கைப்பொருளாக கொண்டவர். அல்லாவார் அப்படின்னா கலங்கவே மாட்டார். எப்பவுமே அறிஞர் பொருள் கொஞ்சம் நமக்கு நல்லா தெரிஞ்சாதான் அந்த குறளுக்கான விளக்கத்தை நம்ம வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்க முடியும். அதாவது ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஓகேங்களா? ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்ப ஊக்கமா இருக்கிறவங்க ஆக்கமே இழக்க நேர்ந்தாலும், நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள் வந்து செய்யறத நம்மளால செய்ய முடியாம போனா கூட ஊக்கத்தை இழந்து, அந்த ஒரு ஊக்கம், நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வத்தோட ஒரு விஷயம் செய்யும் போது அதை வந்து ஒரு ஊக்கமே இழ நம்ம நமக்கு இல்லை அப்படின்னா அது நம்ம செய்யவே மாட்டோம். ஆனா ஊக்கம் இருந்தது அப்படின்னா ஊக்கத்தை இழந்து அதை என்ன பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கூட கலங்கவே மாட்டாங்க. ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். அடுத்து நாலாவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. இதுல அதர் அப்படிங்கிறது வழி, அசைவு அப்படிங்கிறது சோம்புதல், உழை அப்படின்னா இடத்தில். தளராத ஊக்கமுடையவன் கிட்ட ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். தளராத ஊக்கமுடையவன் கிட்ட ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதா இதற்கான வ- விளக்கம். அதர்வழி அதாவது ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. உழைனா அவன் இடத்துல. அடுத்து ஐந்தாவது குறள், வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்தனையனா நீர் மட்டத்தினுடைய உயரத்துல, ஒரு நீர் மட்டம் இருக்குன்னா அது எந்த அளவுக்கு உயரமா இருக்கு. மலர் நீட்டம்னா மலர் நீர்ல உயர்ந்திருக்கிறது. மாந்தர்னா நமக்கு தெரியும் மக்கள். அப்போ வெள்ளத்தனைய நீர்மட்ட உயரம், மலர் நீட்டம்னா மலர் நீரில் உயர்ந்திருப்பது. தண்ணீரினுடைய உயரத்துக்கு ஏற்பதான் அந்த நீர் பூக்கள் வளரும். அதே போல ஊக்கத்தினுடைய அளவுக்கு ஏற்பதான் மனிதர்களும் வந்து உயர்வடைவாங்க அப்படிங்கறதான் இதற்கான விளக்கம். அதாவது உள் வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இத அணி வந்து பாத்தீங்கன்னா உவமை அணி. ஓகேங்களா? இந்த வெள்ளத்தனைய மலர்நீட்டம் அப்படிங்கிற இந்த குறள் வந்து பாத்தீங்கன்னா உவமை அணி. அடுத்து ஆறாவது குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. உள்ளுவது அப்படின்னா எண்ணக்கூடியது, எண்ணத்தை சொல்லுது, நம்ம நினைக்கக்கூடியது. தள்ளினும் அதாவது கை கூடாம போனாலும், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து.
உள்ளுவது அப்படிங்கிறது எண்ணக்கூடியது, எண்ணுவது. தள்ளினும்னா கை கூடாமல் போனாலும். எண்ணுவதை உயர்வாகவே எண்ணணும். எப்போ எந்த ஒரு எண்ணங்களும் நமக்கு உயர்வானதா இருக்கணும். எண்ணியதை நம்மளால அடைய முடியாம போனாலும் அந்த எண்ணத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிடவே கூடாது. எப்பவுமே நம்ம அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சி அப்படிங்கிறது நமக்கு ஊக்கம் இருந்தாதான் அதை நம்மளால ஊக்கமா முயற்சி பண்ண முடியும். அதை தான் இதை சொல்லியிருக்காங்க அந்த குறள்ல. அடுத்து ஏழாவது குறள், சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடூன்றும் களிறு. களிறுனா நமக்கு தெரியும் யானை. உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை. உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர் அப்படின்னு நம்ம அறிஞர்கள் படிச்சிருப்போம். களிறு யானை. உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர். உடல் முழுதும் அம்புகளால துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராம இருக்கிறது போல ஊக்கமுடையவங்க அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்படவே மாட்டாங்களாமா. உடல் முழுதும் அம்புகளால துளைக்கப்பட்டாலும் யானை வந்து ஐயோ நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தளர்ந்து கீழே விழுந்துராதாமா. யானை உறுதியா தளராம திரும்ப எதிர்த்துக்கிட்டு போகுமாமா. அதே போலதான் ஊக்கமுடையவங்க அழிவே வந்தாலும் அதற்காக கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டாங்க. அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது குறள், உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. வல்லியம் அப்படின்னா என்னன்னா வள்ளல் தன்மை. மத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அந்த குணத்தை தான் வள்ளல் தன்மைன்னு சொல்லுவோம். செருக்கு அப்படின்னா நமக்கு பெருமித உணர்வு. எய்தார் அடைய மாட்டார். இதற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, அள்ளி வழங்கக்கூடிய ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. ஒருத்தருக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாத ஒருத்தர் தம்மை தன்னைத்தானே வள்ளல் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே கிடையாது அப்படிங்கிறத இந்த குறளுக்கான விளக்கம். பாருங்க, வள்ளியம் வள்ளல் தன்மை, செருக்கு பெருமித உணர்வு, எய்தார் அடைய மாட்டார். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதா குறின். வெறும் அப்படின்னா அஞ்சும், வெருளும். வெருளும் அப்படிங்கிறது என்னது? அஞ்சும், வெறும், வெருளும், அஞ்சும், பயப்படும். கூர்ங்கோட்டது கூர்மையான கொம்புகளை உடையது. கூர் கூர்ங்கோட்டது அப்படிங்கிறது ரொம்ப கூர்மையா ஷார்ப்பா இருக்கக்கூடிய அந்த கொம்புகள் கொண்டது. பரியதுன்னா பெரிய உருவம் உள்ளது. கோட்டு அப்படின்னா கொம்பு.
உருவத்தை விட ஊக்கம் தான் வலிமையானது என்பதற்கு தான் எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை. யானை எப்படி இருக்கும்? ரொம்ப கொழுத்து பெருசா இருக்கும், அதுக்கு கூர்மையான கொம்பு இருக்கும். தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சு நடுங்குவதுதான். உருவத்தை விட ஊக்கம் தான் வலிமையானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சு நடுங்குவதுதான். ஏன்னா உருவத்தை விட ரொம்ப பெருசு, ஆனா அதுக்கு மனசுல அந்த ஊக்கமோ அந்த ஒரு தைரியம் அப்படிங்கிறது இல்லாததுனாலதான் தன்னை தாக்க வரக்கூடிய அந்த புலியை பார்த்து பயப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறும் புலித்தா குறின். இது பிரிது மொழிதல் அணி. அடுத்து பத்தாவது குறள். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்களாதலே வேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்களாதலே வேறு. உரம் அப்படின்னா உறுதியான அறிவு, வெறுக்கை அப்படின்னா ஊக்கம், மிகுதி, இது எல்லாமே இதுக்கு பொருள்தான். இதுல மனதில் உறுதியான ஊக்கம் இல்லாதவங்க உருவத்துல மனிதர்களாக காணப்பட்டாலுமே மரங்களுக்கும் அவங்களுக்கும் வேறுபாடே இருக்காது. மனதுல உறுதியான ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்துல மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவங்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஓகேங்களா? அப்போ உரமொருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மர மக்களாதலே வேறு. இதை இந்த இதை வந்து நீங்க வீடியோ மாதிரி எடுத்து திரும்ப திரும்ப கேட்டாலும் சரி, இல்ல நோட்ஸ் எடுத்து வச்சு எழுதி நீங்க படிச்சீங்கனாலும் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே போல ஒவ்வொரு அதிகாரத்துக்கான விளக்கம், அதோடு சேர்த்து அதனுடைய அறிஞர் பொருள் அறிஞர் பொருட்கள், இலக்கண குறிப்பு, பிரித்தெழுது சேர்த்தெழுதுகன்னு சொல்லி டோட்டலா இல்ல எந்த மாதிரியா இல்ல கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு அதிகாரத்துக்குமான திருக்குறளுக்கும் நம்ம விளக்கம், ஆஹ் கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே கொடுக்குறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து நான் இந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோக்கு கீழே லிங்க்ல பிளேலிஸ்ட்ல கொடுத்துட்றேன். இதை பார்த்துட்டு போய் அந்த வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த வீடியோ புரியும். ஓகேங்களா? Thank you.